நல்ல மனிதருடைய இறப்புக்காக நூறு பேர் அழுது பார்த்திருப்பீங்க, ஏன் லட்சம் பேர் அழுது கூட பார்த்திருப்பீங்க. ஆனால் ஒரு மனிதருடைய இறப்பை நினைத்து கிட்டத்தட்ட நூறு கோடி மக்களுக்கும் அதிகமான மக்கள் அழுதாங்க அப்படின்னா அது ரத்தன் டாட்டாவின் இறப்புக்காக தான். ரத்தன் டாட்டா இறந்த போது இந்தியாவில் உள்ள ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டுல ஏதோ ஒரு துக்கம் நடந்தது போல வருத்தப்பட்டாங்க. இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய சகாப்தம் ரத்தன் டாட்டா. என்ன ஒரு பிசினஸ் மேனா மட்டும் இந்த உலகம் ஞாபகம் வச்சுக்காம ஒரு நல்ல மனிதனாகவும் நல்ல தலைவனாகவும் ஞாபகம் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் நினைச்சாரு. அவர் நினைச்சபடியே நடந்தது. அப்பேற்பட்ட ரத்தன் டாட்டா கிட்ட கேட்கப்பட்ட சில முக்கியமான கேள்விகளும் அதற்கு ரத்தன் டாட்டா சொன்ன சில வித்தியாசமான பதில்களையும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் J R.
Have you ever faced failure in your career? நான் நிறைய முறை என்னோட கெரியர்ல தோல்வியை சந்திச்சிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் அந்த தோல்விகள்ல இருந்து நிறைய விஷயங்களை நான் கத்துக்கிட்டேன். உதாரணத்துக்கு டாடா நானோ ப்ராஜெக்ட் நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு போகல, அது மிகப்பெரிய தோல்வி அடைந்தது. ஆனால் அந்த தோல்வியிலிருந்து தான் சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் எவ்வளவு முக்கியம், அதாவது வார்த்தைகளை எப்படி சரியா பயன்படுத்தணும், நல்ல வார்த்தைகளை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நான் கத்துக்கிட்டேன். டாடா நானோ உண்மைக்குமே நல்ல கார் தான். அது எங்க தோல்வி அடைந்ததுன்னா அதை நாங்க மார்க்கெட்டிங் பண்ணும்போது வேர்ல்டு சீப்பஸ்ட் கார் அப்படின்னு மார்க்கெட்டிங் பண்ணோம். அப்படி பண்ணாம வேர்ல்டு அஃபோர்டபுள் கார் அப்படின்னு பண்ணியிருக்கணும். அதாவது மலிவு விலை கார், இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப சீப்பான கார் அப்படின்னு விளம்பரப்படுத்தாம எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில் உள்ள கார் அப்படின்னு மார்க்கெட்டிங் பண்ணியிருந்தோம்னா அது வெற்றி அடைந்திருக்கும். இந்த மாதிரி வார்த்தைகளை எப்படி சரியா பயன்படுத்தணும் அப்படின்னு அந்த தோல்வியிலிருந்து நான் கத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தோல்வியிலிருந்தும் கத்துக்கோங்க, பண்ண தப்பையே திரும்ப பண்ணாதீங்க. What you think makes a great leader? எது உங்களை சிறந்த தலைவனா மாத்துச்சு? லீடர்ஷிப் அப்படின்றது வெறும் ஆர்டர் கொடுக்கறது மட்டும் இல்ல. ஒரு லீடர் மத்தவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும். ஒரு லீடர் அவன் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் அவன் முதல்ல ஃபாலோ பண்ணணும். மத்தவங்க சொல்றதையும் காது கொடுத்து கேட்கணும். ஒரு லீடர் நல்ல லிசனரா இருக்கணும். அப்புறம் ஒரு லீடரோட வேலை ஒவ்வொரு எம்ப்ளாயிஸும் அவனோட முழு பொட்டன்ஷியலையும் வெளிப்படுத்துற அளவுக்கு ஒரு நல்ல சூழலை உருவாக்கி தரணும். இந்த மூணு தான் நான் ஒரு கிரேட் லீடரா இருக்க காரணம். What is your advice to young entrepreneurs about risk taking? இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தொழில் முனைவோர்கள் ரிஸ்க் எடுக்கிறது ரொம்ப முக்கியமா. ரிஸ்க் எடுக்கல அப்படின்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளரவே முடியாது. எல்லா இளைஞர்களுமே தங்களுடைய வாழ்க்கையில ஒரு ரிஸ்க் எடுக்கணும். ஆனால் அந்த ரிஸ்க் கால்குலேட்டட் ரிஸ்கா இருக்கணும். அவங்களோட டிசிஷன்ஸ் எப்போதும் போல்டா இருக்கணும், பின்வாங்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிறனால என்னென்ன பின்விளைவுகள்லாம் வரும் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை ஃபேஸ் பண்ணவும் தயாரா இருக்கணும். How do you see Tata Group innovations? Tata குழுமத்தினுடைய இன்னோவேஷன்ஸை நீங்க எப்படி பாக்குறீங்க? டாடா குழுமத்தினுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாமே ஒரு பெரிய ப்ராடக்டா இருக்கணும், அதன் மூலம் நிறைய காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு இருக்காது. ஒரு ப்ராப்ளமை சால்வ் பண்ணணும், அதுவும் ஒரு இந்தியன் மிடில் கிளாஸ் மேனோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு தான் இருக்கும். உதாரணத்துக்கு டாடா ஸ்வெச் வாட்டர் பியூரிஃபையர், இதன் மூலமா அடித்தட்டு மக்களுக்கும் சுத்தமான குடிநீர் கிடைக்குது. டாடா ஏஸ் ஸ்மால் பிசினஸ் பண்றவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம், அது லாஜிஸ்டிக் துறையில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுச்சு.
வெறும் ப்ராடக்ட்ஸாக மட்டுமே இல்லாமல் டாடா ட்ரஸ்டோட இன்னோவேஷன் எஜுகேஷன்ல, ஹெல்த் கேர்ல, ரூரல் ஏரியாஸ்ல மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கு. What is the secret to your success? Success அப்படிங்கிறது வெறும் பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே இல்லை, மக்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும். நம்முடைய நிறுவனத்திற்குன்னு ஒரு பர்பஸ் இருக்கணும், ஒரு எத்திக்ஸ் இருக்கணும், மக்களுக்கு நம்ம மேல நம்பிக்கை இருக்கணும். பர்பஸ், எத்திக்ஸ், ட்ரஸ்ட் இந்த மூணு இருந்தாலே சக்சஸ் தானா வரும். What is your vision for India's future? இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நிறைய பொட்டன்ஷியல் இருக்கு. ஆனா அவங்க தங்களுடைய ஸ்கில்ஸை தொடர்ந்து டெவலப் பண்ண முயற்சி பண்ணணும். இன்னைக்கு பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இந்தியர்கள் தலைவர்களா இருக்காங்க. ஆனால் நாளைய தலைமுறை இளைஞர்கள் தலைவர்களாக மட்டுமே இல்லாம முதலாளிகளாகவும் இருக்கணும். அதுதான் இந்தியாவோட future. What is the key to building long lasting business? நீண்ட கால வணிகத்தை உருவாக்குவதற்கான கீ பாயிண்ட்ஸ் என்னன்னு. ஒரு நிறுவனத்தை தொடங்கும் போது நம்ம தொடங்குற இந்த பிசினஸ் சமூகத்துல உள்ள எந்த பிரச்சனையை சால்வ் பண்ண போகுது அப்படின்னு ஒரு கிளியர் விஷன் இருக்கணும். கஸ்டமருக்கும் சொசைட்டிக்கும் அது ஒரு வேல்யூவை கிரியேட் பண்ணணும். இந்த ரெண்டும் இருந்தது அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் ரொம்ப நாள் நிலைச்சு நிற்கும். How do you want to be remember? இந்த உலகம் உங்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க? ரத்தன் டாட்டா ஒரு நல்ல பிஸ்னஸ் மேன் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்காம ஒரு நல்ல மனிதன், நியூ ஏஜ் லீடர்ஷிப்லையும் இன்னோவேஷன்லையும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணவர் அப்படின்னு நான் ஞாபகம் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். Who has been your biggest inspiration in life? இன்னைக்கு ரத்தன் டாட்டா நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன். ஆனால் ரத்தன் டாட்டாவுக்கு யார் இன்ஸ்பிரேஷன்? ஜேஆர்டி டாட்டா தான் என்னுடைய இன்ஸ்பிரேஷன். ஜேஆர்டி டாட்டா இந்த தேசத்தை கட்டமைக்கிறது தான் நம்முடைய முதல் நோக்கமா இருக்கணும். இந்த தேசத்துல உள்ள ஒவ்வொருத்தருக்கும் நம்மளோட பிஸ்னஸ் சப்போர்ட் பண்ணணும். ப்ராஃபிட் மட்டுமே நம்மளோட நோக்கம் இல்லை, தேசம்தான் நம்மளுடைய முதல் நோக்கம் அப்படின்னு சொல்லுவார். அதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய inspiration. What has been the most challenging phase of your life? உங்க வாழ்க்கையில கடினமான தருணம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல மொத்த டாடா குரூப்போட தலைவர் பதவி என்ன தேடி வந்தது. நான் அவ்வளோ சீக்கிரம் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகலை. அந்த டைம்ல நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அந்த டைம் ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான டைமா இருந்தது. ஆனால் எனக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய விஷன் இருந்தது. இந்தியா லெவல்ல மிகப்பெரிய பிராண்டா இருக்கக்கூடிய டாடா குழுமம் வேர்ல்டு லெவல்ல மிகப்பெரிய பிராண்டா மாறணும் அப்படி நான் நினைச்சேன். நான் தலைவர் பதவியிலிருந்து விலகும் போது அதை அடையவும் செஞ்சிருந்தேன். How can today's youth approach failures? இன்றைய இளைஞர்கள் தோல்வியை எப்படி அணுகணும்னு நினைக்கிறீங்க? ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு பாடம். உங்களுக்கு உங்க ஐடியா மேல முழுசா நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் அதை முயற்சி பண்ணணும். ஏன்னா நம்ம ட்ரை பண்ண மெத்தட்ஸ் வேணும்னா தப்பா இருந்திருக்கலாமே தவிர்த்து நம்மளோட மொத்த ஐடியாவுமே தப்புன்னு சொல்ல முடியாது. மறுபடியும் வேறு விதமா அதை முயற்சி பண்ணுங்க. How do you manage work life balance? Work life பேலன்ஸை நீங்க எப்படி மேனேஜ் பண்றீங்க? நான் என்னுடைய பெரும்பான்மையான நேரத்தை வேலையில தான் செலவழிக்கிறேன். இருந்தாலும் வேலையை தாண்டி நமக்கு எது அதிக மகிழ்ச்சியை தருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுலேயும் நம்ம நேரத்தை செலவழிக்கணும். உதாரணத்துக்கு எனக்கு லாங் டிரைவிங் ரொம்ப பிடிக்கும், ஃப்ளையிங் ரொம்ப பிடிக்கும், அனிமல்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் எனக்கு ஒரு அமைதியை தருது. இந்த மாதிரி உங்கள் வேலையை தாண்டி உங்களுக்கு எதெல்லாம் மகிழ்ச்சியை தருதோ அதையும் அப்பப்போ பண்ண முயற்சி பண்ணுங்க. அப்பதான் உங்களோட வேலையோட தரமும் அதிகரிக்கும்.
We know you love cars. Which one is your favourite? எந்த காரு உங்களோட ஃபேவரட் கார்? ஆ எனக்கு கார்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபெராரி கலிஃபோர்னியா மாடல் என்னோட ஃபேவரட் மாடல். இருந்தாலும் ஜாக்வார் இ டைப் மாடலை நான் ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன். கார்ஸ் அப்படின்றது ஒரு மிஷின் மட்டுமே கிடையாது, அது ஒரு பெட்டு மாதிரி. காருக்கும் உணர்ச்சிகள் இருக்குன்னு நான் நம்புறேன். இன்ஜினியரிங்கோட எக்ஸலன்ஸையும் புது புது இன்னோவேஷன்ஸையும் அது ரெப்ரசன்ட் பண்ணுது. Why does Tata focus so much on philanthropy? Tata நிறுவனத்திற்கு வரக்கூடிய பெரும்பான்மையான லாபத்தை தானம் பண்றதுலயே டாடா குழுமம் ஏன் இவ்வளவு குறியா இருக்கு? ஓ, டாடா நிறுவனத்தினுடைய நோக்கமே லாபம் சம்பாதிக்கிறது இல்லை. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும், அதுதான் எங்க நோக்கமே. அதனாலதான் டாடா சன்ஸ் தங்களுடைய அறுபத்தாறு சதவீத லாபத்தை மக்களுக்கு பயன்படும் வகையில திரும்ப செலவழிக்கிறோம். What is your definition of success? Success அப்படின்றத நீங்க எப்படி டிஃபைன் பண்ணுவீங்க? ஆஹ் வெற்றியை பணத்தை வைத்தோ அதிகாரத்தை வைத்தோ அளவிட முடியாது. நீங்க எவ்வளோ பேரோட லைஃப்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணிருக்கீங்க, எவ்வளோ பேருக்கு உதவி இருக்கீங்க, நீங்க எவ்வளோ பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கீங்க அப்படின்றதெல்லாம் தான் success. What is the biggest risk you have taken in your career? உங்க வாழ்க்கையில நீங்க எடுத்த மிகப்பெரிய ரிஸ்க் எது? ஜாக்வார் நிறுவனத்தையும் லேண்ட் ரோவர் நிறுவனத்தையும் டாடா நிறுவனம் கையகப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சது ஒரு மிகப்பெரிய ரிஸ்க். எல்லாருமே டாடா நிறுவனத்தால இந்த லக்ஸுரி பிராண்டை சிறப்பா நடத்த முடியுமா, ஒரு குவாலிட்டியான லக்ஸுரி கார்ஸை வெளியே கொண்டு வர முடியுமா அப்படின்லாம் பயந்தாங்க. ஆனா நான் அந்த ரிஸ்கை துணிஞ்சு எடுத்தேன். அது சரின்னு நிரூபிச்சும் காமிச்சேன். இன்னைக்கு டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் மூலம் வரக்கூடிய பெரும்பான்மையான லாபம் இந்த ரெண்டு லக்ஸுரி பிராண்ட் மூலமா தான் வருது. Do you believe luck plays a role in success? நீங்க அதிர்ஷ்டத்தை நம்புறீங்களா? நமக்கான அதிர்ஷ்டத்தை நம்மளே உருவாக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, அந்த கதவு உங்களுக்கு தானா திறந்திருந்தது அப்படின்னா அது அதிர்ஷ்டம். உங்களுக்கு திறமை இருந்தது அப்படின்னா உங்களால அந்த கதவை திறந்து உள்ள போகவும் முடியும். வெறும் அதிர்ஷ்டம் மட்டுமே இருந்தது அப்படின்னா உள்ள மட்டும்தான் போக முடியும், ஆனால் அங்க சர்வை பண்ண முடியாது. அதிர்ஷ்டமும் திறமையும் இருந்துச்சுன்னா உள்ள போக முடியும், அங்க ரொம்ப நாள் நிலைச்சு நிற்கவும் முடியும். வெறும் திறமை மட்டும் இருந்தது அப்படின்னா உள்ள போக கொஞ்சம் நேரம் எடுக்கலாம், ஆனா ரொம்ப நாள், மற்றவங்களை விட ரொம்ப நாள் நீங்க அங்க நிலைச்சு நிற்க முடியும். Which industries do you think will dominate the future? Artificial intelligence, renewable energy, health care, இந்த துறைகள் எல்லாமே எதிர்காலத்தை டாமினேட் பண்ண போகுது. அதே மாதிரி நீங்க எந்த பிஸ்னஸ் பண்ணாலுமே அதை எப்படி இன்னும் டிஜிட்டலாக பண்றதுன்னு கத்துக்கோங்க. What you consider your biggest achievement? Jaguar, Land Rover, Tetley, Corus Steel இந்த மாதிரி குளோபல் பிராண்ட்ஸை கையகப்படுத்தி டாட்டாவை குளோபல் பிராண்டாக மாற்றினது, நிறைய மக்களுடைய வாழ்க்கையில டாட்டா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினது, இதையெல்லாம் நான் ஒரு அச்சீவ்மெண்ட்டாக பார்க்குறேன். What is a common mistake leaders make? இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் பண்ணக்கூடிய தவறுகள் என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் லீடர்ஸுக்கு லிசனிங் ஸ்கில் ரொம்பவே கம்மியாக இருக்கு. தன்னுடைய டீம் மெம்பர்ஸ் சொல்றதையும் அவங்க காது கொடுத்து கேட்கணும், அப்பதான் புது புது ஐடியாஸ் உருவாகும்.
Have you ever doubted yourself? உங்களுக்கு எப்பயாவது நம்ம சரியாக தான் பண்றோமா அப்படின்னு செல்ஃப் டவுட் வந்திருக்கா? கண்டிப்பா எனக்கும் அந்த மாதிரி செல்ஃப் டவுட் வந்திருக்கு. ஆனா நான் என்னை சுத்தி எப்போதுமே சரியான மனிதர்களை கூட வச்சிருந்தேன். அதனால நான் அவங்க கிட்ட கிளாரிஃபை பண்ணிக்குவேன். அதே மாதிரி நீங்களும் உங்க சரௌண்டிங்ல ரைட் பீப்புளை வச்சிருந்தீங்க அப்படின்னா செல்ஃப் டவுட்டை ஓவர் கம் பண்ணலாம். How important is innovation for a company success? ஒரு நிறுவனத்திற்கு இன்னோவேஷன் எவ்வளவு முக்கியம்? கண்டிப்பா இன்னோவேஷன் ஒரு நிறுவனத்தோட பேக் போன். இன்னோவேஷன் அப்படின்றது புது புது ப்ராடக்ட்ஸை உருவாக்கணும் அப்படின்றது மட்டுமே இல்லை, நம்ம ஏற்கனவே பண்ற விஷயத்தையே இன்னும் எப்படி வித்தியாசமா பண்ணலாம், அந்த ப்ராடக்ட்ல இன்னும் என்னெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாமே இன்னோவேஷன் தான். You are one of the most respected business leader. How do you stay humble? இந்தியாவே வியந்து பார்க்குற அளவுக்கு நீங்க ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன். ஆனா நீங்க எப்படி இவ்வளோ ஹம்பிளா இருக்கீங்க? இன்னைக்கு நான் சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனா இருக்கலாம், நாளைக்கே நான் ஒரு ஃபெயிலியரா இருக்கலாம். அது முக்கியம் இல்லை. சக மனிதர்களை நான் எப்படி ட்ரீட் பண்றேன், அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்கிட்ட வெற்றி இருக்கும் போதும் சக மனிதர்கள்கிட்ட நான் அன்பா இருந்தேன் அப்படின்னா, நான் தோல்வி அடையும் போதும் சக மனிதர்கள் என்கிட்டயும் அன்பா இருப்பாங்க. அவ்வளவுதாங்க. இதுதான் ரத்தன் டாட்டா அவர்கள்கிட்ட கேட்கப்பட்ட சில கேள்விகளும் அதற்கு அவர் சொன்ன வித்தியாசமான பதில்களும். இதுல அவர் சொன்ன ஏதோ ஒரு பதிலை டேக் அவேவா எடுத்துட்டு உங்க லைஃப்ல அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்க. ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ல வேலையை தாண்டி நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் எதுவோ அதையும் அப்பப்போ பண்ணணும். அதுதான் நம்மளோட ப்ரொடக்டிவிட்டியை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு அவர் சொன்ன அந்த பதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி எந்த பதில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.